ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான். கொஞ்சம் லாங் vlog தான். என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். சண்டே டைமில் வந்தனால அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுறதுக்கு ஊருக்கு வந்திருக்கோம்.
N C S Tamil B G M.
ஒரு ஏஜ் Attend பண்ண ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதுக்கான மொய் பணம் எல்லாத்தையும் எழுதிட்டுருக்குறோம். எழுதி முடிச்சுட்டு கரெக்டாக மத்தியானம் நல்லா வெயில் அடிக்கிற வெயிலில் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து தட்டு வரிசை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். என் கையில் கிடைச்சது வந்து ஆப்பிள் தட்டும் லிப்ஸ்டிக் தட்டும் கிடைச்சிது. அது எடுத்துகிட்டு நாங்களும் கிளம்புனோம். தாய்மாமா சாங்கெல்லாம் போட்டு நல்லா வாசித்து நல்லா வைப் பண்ணி கூப்பிட்டு போயிருந்தாங்க. கூப்பிட்டு போய் தட்டு வரிசையில் நாங்கள் வச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு ஃபங்க்ஷனில் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டு அதை நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே போக சொன்னாங்க. நான் வந்துட்டு பெரியவங்களாம் வச்சுட்ட பிறகு நம்ம நெக்ஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வச்சிட்டு இருக்கிறவங்க வந்து குஷிலோடைய அப்பாவோடைய ஆயா ஆயா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அவங்க வச்சு முடிச்சதும் நெக்ஸ்ட்டு வந்து எல்லோரும் வைக்க ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தம்பி விளையாண்டுட்டு இருந்தான். அதுதான் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லிட்டு நம்ம வைக்க கிளம்பலான்னு சொல்லிட்டு இல்லை லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நம்மளும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. அடுத்து அவங்க எப்படி வைக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
N C S Tamil B G M.
அதுக்கப்புறம் நம்மளும் வைக்கலான்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் இருந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சது சந்தனம் எடுத்து பூசிட்டு பொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பொட்டு வச்சுட்டு இந்த பூ மட்டும் போட்டுட்டு நான் கிளம்பிடலான்னு கிளம்பக்குள்ள அப்புறம் சொன்னாங்க ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னாங்க.
N C S Tamil B G M.
அப்புறம் ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சுட்டு வெத்தலை வா வெத்தலை பாக்கு வந்து வாங்கிட்டு நம்ம வந்துடணும். அது வாங்கிட்டு அங்கேயே வந்து நின்றுருக்கனால தம்பி நாங்களாம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வெளியே சாப்பிட்றதுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
N C S Tamil B G M.
மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கவும் அது நூல் மில்லாக இருந்தது. மண்டபமாக சேஞ்ச் பண்ணனால அதை பார்த்துக்கிட்டே அப்படியே வாக்கபிள் பண்ணிவிட்டு சாப்பிட்ற இடத்துக்கு போயாச்சு. சாப்பிட்றதுக்கு போனால் அங்கே வந்து இடம் இல்லை, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஐஸ்கிரீம் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருந்தோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா குஷிலோடைய மாமா பொண்ணு. அதனால் வந்துட்டு குஷில்கிட்ட கிண்டல் பண்ணி சொல்லிகிட்டு இருப்போம். அவனுக்கு வெக்கம் வந்து அவனும் கூட சேர்ந்து நின்றுட்டு அவளை பார்த்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்தான். இப்போ தான் குட்டி குழந்தை. அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதான்னு பாருங்கள். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகிட்டுருக்கும், ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆகிட்டுருக்கும் இந்த சாரீ கட்டி. அதனால சரி இந்த சாரீ கட்டி ஒரு ஞாபகமாக வந்து நம்ம ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. சாப்பிட்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. அங்கேயும் வந்து ஒரு டென் மினிட்ஸ் நாங்கள் உள்ளே போய் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு.
N C S Tamil B G M.
நல்லா வெரைட்டிஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. நான் அதுவும் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருந்தேன். அதில் வந்து பாதுர்சா, சப்பாத்தி, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க.
N C S Tamil B G.
நிறைய உட்காந்து பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த வெயிலே வந்து சாப்பிட்டதே பெரிய விஷயம். ஏன்னா அப்படி ஒரு நிறைய வெயில் அடிச்சுது. இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க.
N C S Tamil B G M.
அதனால் வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் எங்கள் வீடியோஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.